அலர்ட்டான இந்தியா. ஸ்ரீநகரின் கண்காணிப்பு கோபுரத்திற்கு பாகிஸ்தானின் சேபர்கள் நுழைந்தது தெரிய வருகிறது. உடனடியாக விமானப்படை தலைமையகத்துக்கு தகவல் சொல்லி ஜம்முவில் இருந்து உதவி கோருகிறார்கள். ஜம்முவில் இருந்து உதவி கிடைக்க குறைந்தது 25 நிமிடங்கள் ஆகும். அதுவரை நாம் தான் தாக்குப்பிடிக்க வேண்டுமென வீரர்கள் எச்சரிக்கப்படுகிறார்கள். அபாய ஒலி கேட்டவுடன் நிர்மல்ஜித் சிங் செகானும் கும்மனும் தங்கள் நாட்டு விமானங்களை டேக் ஆஃப் செய்ய முயற்சிக்கிறார்கள். 0லிருந்து 3 நிமிடம். அதே நேரத்தில் சலீம் தாக்குதலுக்கான உத்தரவுகளை மற்ற விமானிகளுக்கு பிறப்பிக்கிறார். நம் தாக்குதல் அதே 16ஆம் அடியிலிருந்து நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் நிலத்திலிருந்து யாரும் நம்மை தாக்க முடியாது. மிக முக்கியமான விஷயம், ஒரு இந்திய போர் விமானம் கூட டேக் ஆஃப் ஆகக்கூடாது என்ற உத்தரவோடு SNEB 68 mm ராக்கெட்டுகள் அவந்திப்பூரின் விமானப்படை ஓடுதளத்தை நோக்கி பாகிஸ்தானின் சேபரிலிருந்து பறக்கின்றன. முதல் ராக்கெட்டு ஓடுதளத்தில் வெடிப்பதற்கு கும்மன் தன் நாட்டு விமானத்தை ஓடுதளத்தில் டேக் ஆஃப் செய்வதற்கும் சரியாக இருந்தது. நிர்மல்ஜித் சிங் செகானின் விமானம் ஓடுதளத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே சில மீட்டர்கள் வித்தியாசத்தில் பின்னால் ஒரு ராக்கெட் ஓடுதளத்தில் வெடித்து சேதப்படுத்துகிறது. விமானத்தின் வேகத்தை கூட்டிக் கொண்டே இருக்க தொடர்ந்து அவர் பின்னால் ராக்கெட்டுகளையும் குண்டுகளையும் பொழிந்த வண்ணம் ஓடுதளத்தை சிதைத்து கொண்டிருந்தது பாகிஸ்தானின் சேபர்கள். கும்மனுக்கோ சில இயந்திர கோளாறால் சரியாக பார்க்க முடியாமல் போகிறது. ஒரு வழியாக டேக் ஆஃப் செய்திருந்த செகான் இப்போது உலகிலேயே யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத வேலையை ஒருவராக செய்கிறார். ஒரு நாற்றக விமானத்தை கையாண்டு 6 சேபர் ரக விமானங்களை சமாளித்து கொண்டு அவர்களை தாக்குகிறார். ஆம், 1:6. உலகில் அந்த விமானப்படை யாருமே செய்யாத ஒரு விஷயம்தான் அது. சேபரின் வேகம், கொள்ளளவும் மற்றும் பிரதான துப்பாக்கிகள் பற்றி நிர்மல்ஜித் சிங் செகானுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவே கூடுமானவரை தனக்கும் தன்னை பின்தொடர்பவருக்கும் சேபர்களும் சுமார் 2000 முதல் 2500 மீட்டர் இடைவெளியாவது இருக்கும்படி பார்த்து கொண்டார். சேபர்களில் இருக்கும் M3 Browning machine gun ரக துப்பாக்கிகள் 1800 மீட்டர்கள் வரை குண்டுகள் பாயும் என்பதால் இந்த தூரத்தை தக்க வைத்து கொண்டார். தன் கண்முன் பறந்த 2 சேபர்களை இலக்குகளையும் வைத்து கொண்டார். தன்னிடம் இருப்பதோ ADEN Canon ரக 30 mm துப்பாக்கிகள். இவை 1200 மீட்டர் வரை குண்டுகள் பாயும் என்பதால் சுமாராக 1000 மீட்டராவது நெருங்கி தாக்க வியூகம் வகுத்தார். முதல் சேபரை தாக்குதல் வட்டத்துக்குள் கொண்டு வந்து வாலில் தாக்கினார். சுக்கு நூறானது. This is Nirmal, 1 down in 6 Pak Sabre என்ற தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறார். முதல் சேபர் அடிவாங்கும் போது இரண்டாவது சேபர் செகானின் தாக்குதல் வட்டத்தில் இருந்து வெளியே போகத் தொடங்கியதை கவனித்தார். இரண்டாவது சேபரை துரத்தும் போதே தன்னை இன்னொரு சேபர் நெருங்குவதை உணர்ந்து உடனடியாக விண்ணை நோக்கி அதிவேகத்தில் பாய்கிறார். நிர்மல்ஜித் சிங் செகானின் பறக்கும் திறனை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த சலீமுக்கு செகானை சாய்ப்பதற்கான திட்டமும் கிடைக்கிறது. உடனடியாக மீதமுள்ள 3 சேபர்களையும் செகானின் தாக்குதல் வட்டத்துக்கு அருகில் வருமாறு கட்டளையிடுகிறார். 3 சேபர்கள் முன்னுக்கு வரும் அதே நேரத்தில் சரியாக செகானின் தலைக்கு சற்று பின்னே சலீம் தன் விமானத்தை கொண்டு வருகிறார். இப்பொழுது 3 சேபர்களையும் முழு வேகத்தில் செகானிடமிருந்து தப்பித்து செல்ல சொல்லிவிட்டு தன் தாக்குதலை தொடங்குகிறார் சலீம்.
நிர்மல்ஜித் சிங் செகான் 2 சேபர்களையும் வீழ்த்துவதற்கு தன்னிடமிருந்த அத்தனை குண்டுகளையும் பயன்படுத்தியிருந்தார். இனி தாக்க தன்னிடம் குண்டு இல்லை என்பதை உணர்ந்து செகான் பாதுகாப்பு யுக்திகளை கையாளத் தொடங்கினார். சலீமுக்கும் செகானுக்குமான உக்கிரமான மோதல் அவர்கள் கையாளும் விமானங்களில் வெளிப்பட்டது. சுமார் 40,000 அடி தூரத்தில் பறந்து கொண்டிருந்த செகானின் திடீரென லோ ஆல்டிடியூட் ஃப்ளையிங் செய்ய தொடங்குகிறார். இதிலும் நாட்டக விமானங்கள் தான் முந்தின. சேபர் லோ ஃப்ளையிங் செய்ய தொடங்கும் போது மீண்டும் விண்ணை நோக்கி விருட்டென பறக்க தொடங்கினார் நிர்மல். இனி தனி ஒருவனாக செகானை சமாளிக்க முடியாதென 3 சேபர்களையும் தன் பறக்கும் இடத்துக்கு கச்சிதமாக 3000 அடி வித்தியாசத்தில் ஒரு விமானத்தின் கீழ் ஒருவராக வரச் சொன்னார் சலீம். இப்பொழுது கூட்டு தாக்குதல். 4 சேபர்களுடன் செகானின் நாட் விமானத்தை 12,000 அடி வரை கவர் செய்தார்கள். செகானுக்கு அவர்கள் அணியாக திரண்டு தாக்கப் போவது புரிந்தது. சலீமின் திறமையான வியூகத்தில் அபிமன்யுவாக சிக்கினார் செகான். இருப்பினும் யாருடைய தாக்குதல் வட்டத்துக்குள்ளும் சிக்காமல் சமாளித்துக் கொண்டிருந்தார். 3 சேபர் பிளஸ் சலீமின் சேபர் ஆக 4 சேபர்களும் ஒரு சேர ராக்கெட்டுகளை ஏவுவது, ஒரே நேரத்தில் செகானை நோக்கி M3 Browning machine gun ரக துப்பாக்கி கைடு சுடுவது என்று மாற்றி மாற்றி தாக்குதலை தொடர்ந்தார்கள். நிர்மலின் சாதுரியமான விமான ஓட்டுதல் திறனுக்கு முன் அவைகள் பயணிக்கவில்லை. சலீமுக்கு செகான் ஏன் சேபர்களை தாக்கவில்லை என்ற கேள்வி எழ, உண்மையாகவே செகானிடம் ஆயுதம் தீர்ந்து விட்டதா என சோதிக்க ஒரு சேபரை செகானின் தாக்குதல் வட்டத்தில் வெறும் 500 மீட்டர் தூரத்தில் பறக்க சொன்னார் சலீம். செகானிடமிருந்து குண்டு பாயவில்லை. சலீமுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. சக்கரை வியூகத்தை பயன்படுத்தினார் சலீம். செகானின் நாட் விமானத்தை 2 ஜோடி சேபர்களாக பிரித்து ஒரு ஜோடி செகானுக்கு முன்னும் ஒரு ஜோடி செகானுக்கு பின்புறத்தையும் கவர் செய்து தாக்கத் தொடங்கினார்கள். சலீமின் சக்கரை வியூகத்தால் செகானின் நாட் பலமாக தாக்கப்பட்டது. அப்பாடா, எதிரி ஒழிந்தான் என மீண்டும் அவந்திபுரை நோக்கி விமானத்தை திருப்புவதற்குள் இந்திய விமானப்படை விமானங்கள் சேபர்களை சூழ முயற்சி செய்தது சலீம் கவனித்தார். உடனடியாக முழு வேகத்தில் சக்லாலாவை நோக்கி பறக்குமாறு கட்டளை பறந்தது. அரைகுறை தாக்குதலோடு அவந்திபூர் தப்பியது. ரன்வேயில் கொஞ்சம் பாதிப்பு, சில போர் விமானங்கள் மீது தாக்குதல், அவ்வளவுதான். பாகிஸ்தானால் முடிந்தது. கும்மன், நான் தாக்கப்பட்டேன்னு நினைக்கிறேன், வாங்க என்று பேசியதுதான் செகானின் கடைசி வார்த்தைகள். குண்டுகளால் துளைக்கப்பட்ட விமானம் எந்த காஷ்மீர் பள்ளத்தாக்கை காப்பாற்றிய போராடியதோ அதே பள்ளத்தாக்கில் விழுந்து 26 வயது இளம் சிங்கம் எதிரிகளை வேட்டையாடிய களைப்பில் வீர சொர்க்கம் அடைந்தார். அவந்திபூரையும் காஷ்மீரையும் காத்த மாவீரனுக்காக இன்று காஷ்மீரில் குளிரில் பலர் கண்கள் உறைந்தது. நிர்மல்ஜித் சிங் செகானின் வீரத்தை பறைசாற்றும் வகையில் அவரது சிலையை லூதியானா மாவட்ட நீதிமன்றத்துக்கு முன் நிறுவியிருக்கிறார்கள். இந்திய விமானப்படையோ தன் வீர புதல்வனை பரம்வீர் சக்கர முதல்வனை பலம் நகரில் உள்ள விமானப்படை அருங்காட்சியகத்தில் ஒரு சிலை வைத்தது. அவர் விரும்பி ஓட்டிய நாட்டு விமானத்தையும் அவருக்கு அருகில் நிறுத்தி பெருமை செய்திருக்கிறார்கள். அவரின் பெயரை ஒரு மெரைன் டேங்கருக்கு வைத்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறது இந்திய இராணுவம். சலீமின் பாராட்டுகள். பாக் விமானப்படையின் ஃப்ளையிங் லெப்டினன்ட் சலீம் தன்னிடம் ஆயுதம் இல்லை என்பதை பொருட்படுத்தாமல் தங்களை பயமுறுத்திய செகானின் திறமை அபரிவிதமானது.
ஓய்வு பெற்ற பாகிஸ்தான் ஏர் கமாண்டர் சேகர் துஃபால் சேபர்களுக்கு இணையாக லைட் ஃபைட்டரான நாட் ரக விமானத்தை வைத்து எங்களை கதிகலங்க வைத்த செகானை நான் எப்படி மறப்பேன்? ஒரு இலக்கை முடித்தவுடன் அடுத்த சில நிமிடங்களில் அபாயகரமான தாக்குதலை தொடுத்து செகான் அந்த 25 நிமிடங்களுக்கும் எங்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீரத்தை புகழ்ந்திருக்கிறார். உடல் கிடைத்ததா? பாரத தாயின் அழகிய சிகையாயிருக்கும் காஷ்மீரத்தை காத்த செகானுக்கு இந்திய அரசின் உயரிய இராணுவ விருதான பரம்வீர் சக்கரா வழங்கி கௌரவித்தது. இன்று வரை இந்திய விமானப்படையில் பரம்வீர் சக்கரா பெற்ற ஒரே வீரர் நிர்மல்ஜித் சிங் செகான் தான். இன்று வரை ஒரு தரப்பினர் நிர்மல்ஜித் சிங் செகானின் உடல் கிடைத்து அவருக்கு இறுதி மரியாதை செய்துவிட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு தரப்பினரோ அவரின் உடல் கிடைக்கவில்லை. பாகிஸ்தான் விமான தாக்குதலேயே அவருடைய விமானம் வெடித்து சிதறிவிட்டது. அவரின் உடலை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. இதில் எதில் உண்மை என்பது யாருக்கும் தெரியவில்லை. அதே இந்திய விமானப்படையில் வாரண்ட் அதிகாரியாக பணியாற்றி வந்த நிர்மல்ஜித் சிங்கின் தந்தை தர்லோக் சிங் செகான் தன் மகனுக்கான பரம்வீர் சக்கரா விருதை பெருமிதத்தோடு பெற்றுக்கொண்டார். என் விருதை அவன் பெறுவான் என்று நினைத்தால் அவன் விருதுகளை என்னை சுமக்க வைத்து விட்டான். என் தேசத்தை காத்த எங்கள் சக அதிகாரிக்கும் என் முதல் மரியாதை. என் குடும்ப கொழுந்து அவந்திபூர் படைத்தளத்தை காத்திருக்கிறது என்ற கௌரவத்தில் என் மகனை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்று மீசையை முறுக்கிச் சொன்னார் தர்லோக் சிங் செகான். இந்திய தேசம் நிர்மல்ஜித் சிங் செகான் போன்றவர்களின் தியாகத்தில் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. Thank you very much.